38 வருஷமா ஒரு நிலத்துல இருக்கீங்க, அது உங்களுக்கு சொந்தமாயிடுமா? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படி ஒரு சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு நிலத்தகராறு பத்தின கதை தான்.
சரி வாங்க, இந்த கேஸ கொஞ்சம் ஆழமா பாப்போம். இது ஏதோ கற்பனை கதை இல்ல, நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்த ஒரு நிஜமான வழக்கு. இப்போ ஒரு கேள்வி, ஒரு சொத்து உங்களுக்கு தான் சொந்தம்னு எப்படி நிரூபிப்பீங்க? இந்த ஒத்த கேள்விதான் இந்த முழு வழக்கையும் தீர்மானிச்சது.
இந்த கேஸோட மைய புள்ளி இதுதான். ஒருத்தர் ஒரு நிலத்துல 38 வருஷம் வாழ்ந்து அதை பயன்படுத்தினா மட்டும் போதும், அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு சொந்தமாயிடுமா? வாங்க, இந்த 1.25 ஏக்கர் நிலத்துக்காக ரெண்டு குடும்பங்கள் எப்படி பல வருஷமா போராடினாங்கன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த பிரச்சனை எதை பத்தினது, இதுல சம்பந்தப்பட்டவங்க யாருன்னு பாப்போம். இந்த முழு கதையும் ரெண்டே ரெண்டு குடும்பங்களை சுற்றிதான் நடக்குது. ஒரு பக்கம் அந்த நிலத்தோட உண்மையான உரிமையாளர்கள்னு சொல்ற பழனியப்பன் குடும்பத்தோட வாரிசுகள், இன்னொரு பக்கம் அந்த நிலத்தை வாங்கினதா சொல்ற ஒந்தப்ப கவுண்டர் குடும்பத்தோட வாரிசுகள். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது 1978ல போடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்துல இருந்துதான். அந்த ஒப்பந்தப்படி பழனியப்பன் குடும்பம் அவங்களோட பூர்வீக நிலத்தை ஒன்னப்பு கவுண்டருக்கு விற்க ஒப்புக்கிட்டாங்க. ஜூன் 14, 1978ல ஓமலூர் தாலுகாவுல இருக்கிற 1.25 ஏக்கர் நிலம். விலை என்னன்னு பேசி முடிச்சாங்கன்னா 5500 ரூபா. அதுல 2000 ரூபா முன்பணமாவும் கொடுத்தாச்சு. எல்லாம் சரியா போற மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா அந்த நிலத்தை யாரு கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது, அதாவது சுவாதீனம், அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது.
இது 1-2 வருஷ கதை இல்ல. அடுத்த 38 வருஷங்களுக்கு ஒந்தப்ப கவுண்டரோட குடும்பம் தான் அந்த நிலத்துல குடியிருந்தாங்க, விவசாயம் செஞ்சாங்க, முழுசா அவங்க கண்ட்ரோல்ல தான் அந்த இடம் இருந்துச்சு.
ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு அந்த நிலத்தோட அசல் உரிமையாளர்களோட வாரிசுகள் வந்து எங்க நிலத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டப்போதான் ஒரே கதைக்கு ரெண்டு வெவ்வேறு வெர்ஷன்ஸ் ஒருத்தையா வந்துச்சு.
இப்ப இந்த ரெண்டு தரப்பு வாதத்தையும் பாருங்க. அசல் உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்க? அந்த சேல் டீல் முழுசா முடியவே இல்ல, முழு பணமும் வரல, நாங்க சும்மா தற்காலிகமா பயன்படுத்திக்க அனுமதி தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆனா வாங்கினவங்க தரப்பு என்ன சொல்லுது? இல்ல, நாங்க முழு பணத்தையும் கொடுத்துட்டோம், இத்தனை வருஷம் நாங்க தான் அதை அனுபவிச்சோம், அதனால இந்த நிலம் எங்களுக்கே சொந்தம்னு சொல்றாங்க. இதுதான் பிரச்சனையின் ஆணிவேர்.
காலம் போக போக நிலைமை இன்னும் சிக்கலாச்சு. 1978ல ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, 2003ல இருந்து 2008 வரைக்கும் வாங்கினவங்க குடும்பம் அந்த நிலத்தை அவங்களுக்கே சொந்தம்னு நினைச்சு புதுசா விற்பனை பத்திரம், செட்டில்மெண்ட், பாகப்பிரிவினைன்னு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா 2010ல அசல் உரிமையாளர்களோட வாரிசுகள் கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த வழக்கு இழுத்து 2021ல தான் சென்னை உயர்நீதிமன்றம் இறுதி தீர்ப்பையே சொல்லிச்சு.
அப்போ நீதிமன்றம் முன்னாடி இருந்த முக்கியமான சட்ட கேள்வி என்னன்னா, இந்த 38 வருஷமா ஒருத்தர் அந்த நிலத்துல இருந்தது சரிதான், ஆனா அந்த இருப்பு, அதாவது அந்த சுவாதீனம் எந்த வகையானது? இதுதான் வழக்கோட தீர்ப்பையே மாத்தக்கூடிய கேள்வி.
ஏன் இந்த கேள்வி எவ்வளவு முக்கியமானா, இந்திய சட்டப்படி ஒருத்தர் இன்னொருத்தர் சொத்துல இருக்கிறதுக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கு. ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாதது.
முதல்ல இருக்கிறது பெர்மிசிவ் பொசெஷன், அதாவது அனுமதியுடனான சுவாதீனம். இத புரிஞ்சுக்க ரொம்ப சிம்பிள். உண்மையான ஓனர் உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கார். உதாரணத்துக்கு, உங்க நண்பரோட காரை நீங்க எவ்ளோ நாள் ஓட்டினாலும் அது உங்க கார் ஆகிடாது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். அடுத்தது Adverse Possession, அதாவது பாதக சுவாதீனம். இது அதுக்கு அப்படியே ஆப்போசிட். இங்க நீங்க ஓனரோட அனுமதி இல்லாம இது என் இடம்னு அவரோட உரிமையையே எதிர்க்கிற மாதிரி வெளிப்படையா தொடர்ச்சியா அந்த சொத்தை பயன்படுத்துறீங்க. சட்டப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது இந்த கேஸ்ல 12 வருஷத்துக்கு இப்படி இருந்தா உண்மையான ஓனரோட உரிமையே ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ இந்த ரெண்டு சட்ட வரையறைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. தீர்ப்பு யாருக்கு சாதகமா வந்துச்சுன்னா, அசல் உரிமையாளர்களோட வாரிசுகளுக்கு தான். ஆமா, கோர்ட் அவங்க தான் அந்த சொத்தோட முழுமையான உரிமையாளர்கள்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
சரி, 38 வருஷம் இருந்தவங்களுக்கு ஏன் உரிமை கிடைக்கல? கோர்ட் சொன்ன முக்கியமான காரணம் இதுதான். வாங்கியவரோட குடும்பம் அந்த நிலத்துல இருந்தது பர்மிசிவ் ஆக்குபன்ஸாகத்தான். அதாவது உரிமையாளரோட அனுமதியோட தான் அவங்க அந்த இருந்தாங்களே தவிர அவங்களோட உரிமையை எதிர்த்து பாதகமா அவங்க இருக்கல.
இந்த தீர்ப்புக்கு நீதிமன்றம் மூணு முக்கியமான காரணங்களை அடுக்கிச்சு. முதல் காரணம், மீதி பணத்தை கொடுத்ததுக்கு எந்த ஆதாரமும் வாங்குனவங்க தரப்புல காட்டப்படல. ரெண்டாவது, ஆரம்பத்துல 3 வருஷத்துக்கு தான் நிலத்தை பயன்படுத்த அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவங்க இருந்தது எப்பவுமே உரிமையாளரோட சம்மதத்தோட தான். மூணாவதா, அவங்க கையில வச்சிருந்த பட்டா மாதிரியான வருவாய் ஆவணங்கள் வரிக்காக மட்டும்தான். அது சட்டப்படி உரிமையை நிரூபிக்காதுன்னு கோர்ட் தெளிவா சொல்லிருச்சு.
இதோட நேரடி விளைவு என்ன தெரியுமா? அந்த வாங்குனவங்க குடும்பம் 2003, 2007, 2008ல உருவாக்குன அத்தனை பத்திரங்களும், அதாவது விற்பனை பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம்னு எல்லாமே செல்லாதுன்னு கோர்ட் அறிவிச்சிருச்சு. லாஜிக் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு சொந்தமில்லாத ஒரு சொத்து நீங்க எப்படி இன்னொருத்தருக்கு விற்கவோ பாகம் பிரிக்கவோ முடியும்?
அப்போ இந்த முழு கேஸ்ல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஒரு இடத்துல ரொம்ப வருஷமா இருக்கீங்கிறது மட்டுமே உங்களுக்கு உரிமைய கொடுத்துடாது. அந்த இருப்பு எப்படிப்பட்டது, அது உரிமையாளரோட அனுமதியோட ஆரம்பிச்சதா இல்லையாங்கிறது தான் சட்டப்படி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
யோசிச்சு பாருங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு ஒப்பந்தம், அதுவும் முழுமையாகாத ஒரு ஒப்பந்தம், எத்தனை தலைமுறைகளுக்கு எவ்ளோ பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்குன்னு. இது நமக்கு சொல்ற பாடம் ஒன்னே ஒண்ணுதான். சொத்து விஷயத்துல ஆவணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே தெளிவா, முழுமையா, சட்டப்படி சரியா இருக்கணும். நீங்க கடைசியா உங்க சொத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து சரி பார்த்தது எப்போ?